999 எவ்வளவு நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 மாதங்கள். இது 3 9 இருக்கிறதுனால 3 மாதங்கள் இது வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னு வச்சுக்கணும். அது போக இது எப்போ நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா இது 9ஆ, அப்போ இந்த சைடு என்ன வரணும்? 7 நான் வச்சுக்கோங்க. இங்க 26, 2 6 கூட 8 வந்துடும். அப்போ 7 8 9 தான் SHORTCUT. ரைட்டா? எஸ்ன்னு வந்தா 7 வச்சுக்கோங்க. அப்போ சவுத் ஈஸ்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஸோ தென்மேற்கு பருவக்காற்று 7% குறைஞ்சு போச்சு. Welcome to SUBHIKSHAM ACADEMY. July 27க்கான current அஃபேர்ஸை ஷார்ட்கட்ஸாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழகத்தின் வளர்ச்சியில் மத்திய அரசு பங்கு. பிரதமர் மோடி அவர்கள் வந்து தூத்துக்குடி வந்திருந்தாங்க. அப்போ தூத்துக்குடியில் கிட்டத்தட்ட எவ்வளோ அமௌண்ட்டுக்கான ஒரு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 4900 கோடி. ஸோ இதுக்கான ஒதுக்கீடு வந்து செஞ்சுருக்காங்க. அது போக ஒரு நாட்டினுடைய உள்கட்டமைப்பு, எரிசக்தி, இந்த ரெண்டும் தான் அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு முதுகெலும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு மாநிலத்தின் வளர்ச்சிக்கு முதுகெலும்பு என்னன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்டு அதனுடைய எனர்ஜி, இந்த ரெண்டும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக வேற என்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அம்ருத் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் மூலமாக தமிழகத்துல எத்தனை ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு கேட்டால் 77 அப்படின்னு வச்சுக்கணும். ரைட்டா? அமிர்தம் 7 7 ஜென்மத்துக்கு உயிர் வாழலாம் அமிர்தம் குடிச்சா. அப்போ அம்ருத் பாரத் தான் 77 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அது போக கூடங்குளத்துல 2000 மெகாவாட் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சார பாதைக்கான ஸோ அதுக்கும் அடிக்கல் வந்து நாட்டியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கணும். அது போக சூரிய மின்னாற்றல் மூலமாக இதுவரைக்கும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன் வந்து எங்களுக்கு ரிசீவ் ஆயிருக்கு. அதில் 40,000த்திற்கும் மேலே வந்து நாங்கள் மானியத்தோட பொருத்தி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக தியாகிகள் தூத்துக்குடியில் வந்து வஉசி, அழகுமுத்துக்கோன், கட்டபொம்மன் எல்லாருமே, மகாவீர் சுப்பிரமணியன் பாரதி எல்லாரும் சேர்ந்து இந்தியாவுக்கு போராடினாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் சேர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது போக நீல புரட்சியில் கடலோர வணிகத்தில் நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஓவரால் கதையை சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, மாலத்தீவுடன் உறவை வலுப்படுத்த இந்தியா விருப்பம். ஸோ மாலத்தீவினுடைய 60வது குடியரசு தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக யார் போயிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி ஐயா போயிருக்காங்க. ஸோ அங்கே இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக மற்றும் வணிக ஒப்பந்தங்கள் குறித்து ரொம்ப சீரும் சிறப்புமாக பேசியிருக்காங்க. அதில் இந்த 6 ஒப்பந்தங்கள் ரொம்ப முக்கியம். அதுலேயும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஸோ இந்தியாவோட இந்த யூபிஐ பரிவர்த்தனை இருக்குல்லையா, அதை அதிகமாக அங்கே பயன்படுத்தணும். அது போக மருத்துவம் அதுவும் கண்டிப்பாக இருக்கணும். மீன் வளர்ப்பு, வானிலை ஆய்வு, டிஜிட்டல், இது எல்லாமே இருக்குது. அது போக ரொம்ப முக்கியமானது என்னன்னா மாலத்தீவின் கடன் திரும்ப செலுத்தும் அளவு இந்த இருக்குல்லையா, இது ரொம்ப முக்கியமானது. அதை எந்த அளவு குறைச்சிருக்காங்க? 40% குறைச்சிருக்காங்க. அதாவது 440 கோடி இதுக்கு முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ 250 கோடி கொடுத்தா போதும் அப்படின்னு கையொப்பம் இருக்காங்க. ஸோ மாலத்தீவினுடைய 6 ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது நான் வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் முக்கியம் இல்லை.
ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, கார்கில் போர் வெற்றி. ஸோ கார்கில் அப்படின்னாலே என்ன ஞாபகத்துக்கு வந்துடணும்னா 1999 ஞாபகத்துக்கு வந்துடணும். ரைட்டா? 1999 எவ்வளவு நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 மாதங்கள். இதில் 3 9 இருக்கிறதுனால 3 மாதங்கள் இது வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கணும். அது போக இது எப்போ நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா இது 9ஆ, அப்போ இந்த சைடு என்ன வரணும்? 7 நான் வச்சுக்கோங்க. இங்கே 26, 2 6 கூட்டுங்க 8 வந்துடும். அப்போ 7 8 9 இதுதான் SHORTCUT. ரைட்டா? ஸோ ஜூலை 26ஓட இது முடிவுக்கு வந்திருக்கு. அப்போ அந்த நாட்களில் ஸோ யார் யாரெல்லாம் உயிர் தியாகம் பண்ணாங்களோ அவங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா ஸோ அந்த போர் நினைவு திடல் இருக்குல்லையா, அங்கே மரியாதை செலுத்துவாங்க. அப்படி விதமாக வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மரியாதை வந்து செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ அதுக்காக இந்த கார்கில் நினைவு தினத்துல ஒரு 3 விதமான படைப்பிரிவுகளை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ ருத்ரன் அப்படின்னு சொல்றாங்க. புதிய படைப்பிரிவு ஆனால் ருத்ரா. ஸோ இது என்ன, இந்த பாகல்காம் அச்சுறுத்தல் நடந்தது. இந்த அச்சுறுத்தல் காரணமாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா விமானப்படை, காலாட்படை எல்லாத்தையுமே என்ன செஞ்சுறாங்க, ஸோ பிரான்ச் பிரான்ச்சாக வைக்கிறாங்க. பாருங்க, ஆளில்லா விமானங்கள், ட்ரோனு, பீரங்கி, வீரர்கள் என அனைத்தும் ஒரே குடையின் கீழ் இயங்கும் ருத்ரா திட்டம் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு முக்கியமான செய்தியை வந்து இங்கே வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்து என்ன இது முக்கியமான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பைரவா அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிவேக தாக்குதலுக்காக இந்த பைரவா அப்படிங்கிற ஸ்கீம் வந்து என்னன்னா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அது போக கார்கில் வீரர்களை நினைவு கூற ஒரு புதிய 3 முன்னெடுப்புகளை பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈஸ்ரத்தாஞ்சலி. ரைட்டா? ஈஸ்ரத்தாஞ்சலி அப்படின்னா என்னன்னா ஸோ இ அப்படின்னு இருக்கு அப்படின்னா எலக்ட்ரானிக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நேரில் வந்து அஞ்சலி செலுத்த முடியாதவங்க இணையதளத்துல நீங்க அஞ்சலி செலுத்துங்க அப்படிங்கிறாங்க. அது போக அந்த போர்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற விதமாக QR கோடு அப்படிங்கிறத ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணது மூலமாக அந்த போரினுடைய ஆரம்ப கட்டத்துலேருந்து இறுதி வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அது போக அந்த இடத்துல சுற்றுலாவை ஊக்குவிக்கும் வகையில முக்கியமான ஸ்பாட்டாக, அதாவது கார்கில் போர்லேயே ரொம்ப தான் முக்கியமான பார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டாலிக் செக்டார், அதாவது பட்டாலியன் செக்டார் அப்படின்னு நான் வச்சுக்கணும். பட்டாலியன்னா என்னது, அந்த போர்ல முக்கியமானவங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பட்டாலிக் செக்டார் அப்படிங்கிறது கார்கில் போர்ல ரொம்ப முக்கியமான இடம். அங்க சிந்து காட்சி முனை, ரத்தம் சிந்துனாங்க இல்லையா, அந்த காட்சி அப்படி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ சிந்து காட்சி முனை அப்படிங்கிற ஒன்றை அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இதுதான் இந்த இதனுடைய முக்கியம். ஸோ நெக்ஸ்ட் பள்ளிகளில் கட்டாய பாதுகாப்பு தணிக்கை. இது என்ன அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலத்துல வந்து என்னன்னா ஜலாவர் அப்படிங்கிற மாவட்டத்துல ஒரு ஸ்கூலினுடைய கட்டடம் இடிஞ்சு 7 குழந்தைகள் வந்து என்ன செஞ்சாங்க, இறந்துட்டாங்க. ரைட்டா? இது ரொம்ப முக்கியம். ராஜஸ்தான் ராஜா, இந்த இதுல ஜா இருக்கு, இங்கேயும் ஜா இருக்கு, ஜலாவர். ரைட்டா? அந்த மாவட்டத்தில் இறந்து ஒடிஞ்சு வந்தது. ஸோ அதனால என்னது, அங்க கட்டாயமாக, அதாவது எல்லா பள்ளிகள்லையுமே மாநிலங்கள் வந்து என்ன செய்யணும், கூரைகள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்னு ஆய்வு செஞ்சு அறிக்கை சமர்ப்பிக்க காட்டிருக்காங்க. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகத்துல நடக்குது. ஸோ இங்க ஆவன்னானா இங்க ஆனன்னு வச்சுக்கணும். அப்போ அரபு நாட்டுல நடக்குது, செப்டம்பர் 9 தொடங்குது அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு பருவமழை. ஸோ சவுத்து அப்படின்னாலே என்ன, எஸ்ன்னு வந்தால் செவன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சவுத்து ஈஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஸோ தென்மேற்கு பருவக்காற்று 7% குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. இயல்பை விட எவ்வளவு 7% குறைஞ்சி பெஞ்சிருக்கு. நார்மலாக எவ்வளோ பெய்யுமா? ஸோ 108.6 ரைட்டா, 108.6 பெய்யணும். ஆனால் இப்போ எவ்வளோ 101 தான் பெஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கணும். ரைட்டா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, டிசம்பரில் ககன்யான் திட்டம். ககன்யான் என்னது? விண்வெளிக்கு ஸோ வீராங்கனைகளை அனுப்பக்கூடியது. அதில் 4 பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் சுபன்ஷு சுக்லா அப்படிங்கிறவர் ஏற்கனவே என்ன செஞ்சாங்க, ஆக்சியம் ஸ்பேஸ் மூலமாக ஸோ ஆக்சியம் 4 அப்படிங்கிற ஸ்பேஸ்ஷிப்பில் போயிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதை வந்து எப்பொழுது ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக ககன்யான் G1 அப்படிங்கிற ராக்கெட்டை வந்து எப்போ வந்து அனுப்ப போகிறாங்களாம், வருகின்ற டிசம்பர் மாதம் அனுப்ப போகிறாங்களாம். ஸோ ரோபாட்டிக் உதவியோட ரைட்டா, அதில் எப்படி ஆள் போனால் வெளியெல்லாம் எப்படி வரலாம், அந்த பேராசூட் டெக்னாலஜி எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அது போக இந்த வருடங்கள் எத்தனை ராக்கெட்டுகள்னு கேட்டீங்கன்னா 12 ராக்கெட்டுகளை வந்து நம்ம அனுப்ப போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதோட இந்த கரண்ட் அஃபேர்ஸ் முடியுது. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.